அன்பிற்கினிய அன்பும் அகிலமும் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது அன்பும் அகிலம் சேனல் ஆரம்பித்த நூறாவது நாள். இந்த நூறாவது நாள் நிகழ்வில் நிகழ்விலே இந்த பதிவிடுவதில் நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்கள், பூக்கள் எப்படியெல்லாம் மலர்ந்து மனம் வீசுகிறது என்று பாருங்கள். எத்தனை நிறங்கள் உள்ளது என்று பாருங்கள். இயற்கையினுடைய கொடையானது இப்படியெல்லாம் நமக்கு அளித்துக் கொண்டிருக்கிறது. இதை நாம் வந்து அனுபவிப்போம். இந்த பூக்களிடமிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்ளலாம். பூக்களாய் மலருவோம், பூக்களாய் மனம் வீசுவோம் என்ற கருத்தை வலியுறுத்துகிறேன். இந்த நல்ல நேரத்திலே என்னுடைய என்னுடைய சேனலை இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. இந்த நூறு நாளில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நேர்மறையான கருத்துக்களை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். எனக்கு பிடித்தமான செயல் என்பதால் இதை இந்த சேனலை ஆரம்பித்து உங்களுக்கு பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். பாருங்கள், மிக மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்கள், இங்கே பாடல் வரி வரும் ரோஜா மலரே ராஜகுமாரி என்றும், மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவோ என்றும் வருகிறோம். பூ போல பூ போல பிறக்கும் என்று பாடல் வரிகள் வருகிறது. இப்படி பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமா என்ற சினிமா பாடல்கள் பூவை பற்றி நிறைய வந்திருக்கிறது. இதை உங்களுக்கு மேற்கோளாக காட்டியிருக்கிறேன். பாருங்கள், எத்தனை ரோஜாக்கள். நேரு மாமா அவர்களே ரோஜாவின் ராஜா என்று கூட சொல்லுவார்கள். அந்த வகையில் பார்த்தீர்களானால் இவ்வளவு நிறங்களோடு இப்படி இத்தனை ரோஜாக்கள் ரோஜாக்கள் இத்தனை நிறங்கள் இருக்கிறது என்பதை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. பாருங்கள், அதற்காக இந்த நூறாவது நாள் நிகழ்ச்சியிலே இந்த பதிவு இடுகிறேன். பாருங்கள், மீண்டும் உங்களுக்கு கேட்டு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கிறீங்க, விமர்சனம் கொடுக்குறீங்க. எனக்கு தெரிந்த வரையில நேர்மறையான கருத்துக்களை மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அது வந்து எல்லாருக்கும் பயன்படும்னு நினைக்கிறேன். இதை வந்து நான் ஒரு பொழுதுபோக்குக்காக செய்யவில்லை, என்னுடைய ஆத்ம திருப்திக்காக இதை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நேயர்கள் புரிந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. வருங்கால சந்ததியினர் நல்லபடியாக வர வேண்டும் என்ற கருத்தில் தான் நேர்மறையான கருத்துக்களை மட்டும் நான் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழியவே பல்லாண்டு.